ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து இருக்குதுங்க, பார்க்கலாம் வாங்க. அப்புறம் ஒரு கிராம் 22 கேரட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 12,890. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,820, 70 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,03,120. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,02,560ங்க. 520 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,28,200, 700 ரூபா வந்து அதிகமாயிருக்குது 22 கேரட்டோடது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,89,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,82,000, 7,000 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வாங்க, நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் சேனல் புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 14,062. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 13,986, 76 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,12,496. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,11,888, 608 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,40,620. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,39,860, 760 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,06,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 13,98,600, 7,600 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. சேனலுக்கு புதுசாக வந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து 24 கேரட்டோட விலை. அப்புறம் வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 10,760. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,695, 65 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 86,080. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 85,560, 520 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,07,600. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,06,950, 650 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,76,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,69,500, 6,500 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனல் புதுசு வந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 18 கேரட்டோட விலை இது வந்து. அடுத்து வாங்க, வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
வெள்ளியோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 254. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 245. 9 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2032. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1960. 72 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2540. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2450. 90 ரூபா வந்து இன்னைக்கு அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 25,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 24,400. 9,000 ரூபா, 900 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,54,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,45,000. 9,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது வெள்ளியோட விலை எனக்கு. அப்புறம் என் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.